என்னது என்னது இவன் எதுக்கு இங்க உட்கார்ந்திருக்கா யார சொல்ற அந்த வெள்ளை சட்டை போட்டு அங்க உட்கார்ந்திருக்கானே மச்சான் அந்த கரச்ச மாட்டா அண்ணாமலை அன்னைக்கு நான் அம்புதிரி வீட்டுக்கு போயிருந்தப்ப ஒரு ஓங்கு தாங்காலமே ஒண்ணு நெருப்புல பிடிச்சு தள்ளுறதா சொன்னாரு அது இவனா இருக்குமோ எனக்கு இப்படி தெரியும் நீ தானே விசாரிக்கணும் வீட்டுக்குள்ள பசுபதி இருக்கா அவன வச்சுக்கிட்டு விசாரிச்சா ரொம்ப சிக்கலாயி போவோம் அவனை ஒளிச்சு வச்சுட்டு வந்துடுறேன் அது வரைக்கும் இங்கேயே பசுபதி பசுபதி

அவரோட மகனே அவரை நெருப்புல பிடிச்சு தள்ளிட்டான் ம் ம் அப்ப நீ பக்கத்துல தானே இருந்த காப்பாத்த வேண்டியதானே நான் பக்கத்துல இல்ல சத்தம் கேட்டு தான் ஓடி வந்த அப்ப அந்த எட்டு வயசு பேர் தான் தள்ளாங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும் ஊர்க்காரங்க அவன் தான் கொலக்காரன்னு சொல்லி துரத்துனாங்க ரகசியமா செஞ்ச சடங்குக்கு ஊர்க்காரங்க எல்லாம் எப்படி வந்தாங்கன்னு கேளு சடங்குக்கு ரகசியமா ஏற்பாடு பண்ண நீ தானே ஆமா அப்ப எப்படி ஊர்க்காரங்க வந்தாங்க அது யாரோ சொல்லி அதுக்கு இவன் தான் ஏற்பாடு பண்ணிருப்பா ஊர்க்காரங்களை வர சொன்ன நீ தானே இல்ல இல்ல நீதான் இல்ல நீ பகர கைய கையில போட்டுக்கிட்டு அண்ணாமலை கொலை பண்ண நீ தானே ஐயோ இல்லை எனக்கு உனக்கு தெரியாது நீ தான் கொலை பண்ணிருக்க இல்ல நல்லா கேளு பா கேட்டிருக்கிறது சும்மா இரு நீ தப்பவே முடியாது உன் விஷயம் பூரா வெளிய அம்பலமாயி போச்சு உண்மை ஒத்துக்கறியா இல்லையா என்ன என்கிட்டே போய் சொல்றியாடா என்னையே பிளாக்மெயில் பண்றியா நான் யாருன்னு உனக்கு தெரியாது வச்சுக்கிறேன்டா உன்ன விட்ட மாட்டேன் விட்ட மாட்டேன்டா உன்ன ஆத்தி யோ அண்ணாமல என்னையா போய் சொல்றீங்களா விட மாட்டேங்கிறா பயமா இருக்கா ஆ நான் எனக்கு ஒரு சந்தேகம் என்ன தப்பு பண்ணாத உன் எதுக்கு தடுமாறணும் நான் ஒண்ணு பண்றேன் நான் உன்னை ஃபாலோ பண்றேன் நீ பசுபதியை பாத்துக்க சரி

இதுக்கு அவனையும் நான் பார்த்தது இல்ல என்னையும் அவன் யூகிச்சு சொல்றானா இல்ல போலீஸுக்கோ மத்தவங்களுக்கோ தெரிஞ்சா என் நிலைமை அப்படி என்னதான் சொன்னான் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கிராமத்துல அண்ணாமலை சாங்கியம் பண்ணானே அதை நேரில் நின்று மாதிரி சொல்கிறான் சொன்ன சொல்லிட்டு போறாருங்க அவர் மகன் தள்ளிவிட்டு தவறி மூலமால செத்தாரு மகனால இல்லடா

வார்த்தைக்கு வார்த்தை குத்தி காட்டியே பேசுவான் இந்த சொத்து பத்தெல்லாம் இருக்கிறதுனால தானே இந்த ஆட்டம் போடுறான் இந்த சொத்தெல்லாம் அவனும் சரி அவன் பரம்பரையும் சரி அனுபவிக்க கூடாதுன்னு நான் ஒரு திட்டம் போட்டேன் அண்ணாமலை மேல எனக்கு வெறுப்பு இருந்த மாதிரி அவன் மகனுக்கும் வெறுப்பு இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டேன் அவனோட வாரிசை அவன் கூட என்னைக்கும் ஒட்டவிடக் கூடாதுன்னு நினைச்சேன் உங்கள் அப்பா மேலே உனக்கு வெறுப்பாக கண்ணு உன் கோவத்தை காயத்தில் காமிச்சிட்டேன் ஏன் கோவத்தை எதில் காட்டுறதுன்னு தெரியல அழகு நாச்சியார அனாதன்னு கூட்டிட்டு வந்து அவளை அண்ணாமலைக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் அழகு எனக்கு தங்கச்சி முறை தூரத்து சொந்தம் அண்ணாமலை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் அவனால தன்னை கட்டுப்படுத்திக்க முடியாதுன்னு குழந்தையே பெற்றுக்க கூடாதுன்னு இருந்தாவே தோத்த போனான் அழகு கர்ப்பமானா ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை புயலாச்சு இதுதான் சந்தர்ப்பம் சந்தடி சாக்குல என் மச்சான தனிய கூப்பிட்டா என் தங்கச்சி அதாவது உங்க மூத்த சம்சாரம் அவளாலதான் இதெல்லாம் நடக்குது அவ இயற்கையத்தானே சுத்து போனா அவ எதுக்கு சாபமிடுறோம் அது நம்மளை இப்படி பாதிக்கும் ஐயோ நான் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்த மாப்பிள நேத்து ராத்திரி என் கனவுல வந்தா குழந்தை பிறந்து நான் இறந்து போன அந்த வருஷத்தோட சரி என்னை மறந்துட்டீங்க வருஷா வருஷம் எனக்கு செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் செஞ்சீங்களான்னு கேட்டா அட நான் என்ன சொல்றேன்னா அவளோட குறைகளை நம்ம நிவர்த்தி செய்வோம் அப்படி ஒண்ணு இருக்குன்னா அது நாம நாளைக்கே செஞ்சிடலாம் அடடா நாளைக்கு எதுக்கு இன்னைக்கே பண்ணிடலாம் ஆனா அதுல ஒரு சின்ன பிரச்சனை வீட்டில் இருக்கிற அநாத சிரிக்கிக்கு தெரிஞ்சா அவ ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பான் அதனால வீட்டில் வச்சு பண்ண வேண்டாம் சோப்பில் வச்சு பண்ணுவோம் என்ன மாதிரி சத்தம் போடுது அதெல்லாம் குட்டப்ப யானைக்கு மட்டையை போட நினைச்ச மாதிரி சாயங்கியம் நடந்து அண்ணாமலை மந்திரம் சொல்லிக்கிட்டு இருந்தேன் முட்டை அடிக்கிறதுக்காக பசுபதியை தூக்கிட்டு வர சொன்னேன் முட்டைக்கு பயந்து பசுபதி ஓடிக்கிட்டு இருந்தான் நீங்கள்லாம் அவனை துரத்தி ஓடிக்கிட்டு இருந்தீங்க உண்மையிலேயே தனக்கு நிம்மதி கிடைக்கணும்னு தன்னை மறந்து அண்ணாமலை சாங்கியம் பண்ணிக்கிட்டு இருந்தான் அந்த இடத்துல அண்ணாமலையும் என்னையும் வேறு யாரும் இல்லை ஒரு முடிவுக்கு வந்து அண்ணாமலை இருந்த இடத்துக்கு நான் போனேன் அப்படியே அவன் முதுகலை எட்டி மிதிச்சேன் அண்ணாமலை நெருப்பு குண்டத்தில் விழுந்தான் அதுதான் சந்தர்ப்பம்னு நான் நழுவி ஒளிஞ்சுக்கிட்டேன் நெருப்பு பிடிச்ச அண்ணாமலை அலர்னா போராடினா எங்கேயோ இருந்த பசுபதி ஓடி வந்தான் கண்ணி சட்டின்னு நினைச்சு எண்ணெய் சட்டியை கையில் எடுத்தான் பைத்தியக்காரன் ஊருக்காரங்க ஓடி வந்தாங்க அழகும் ஓடி வந்தான் அண்ணாமலை முழுசா எரிஞ்சு சாம்பல் ஆகிறத அவ கண்ணால் பார்த்தா எண்ணெய் செட்டியோட பசுபதி நின்றுட்டு இருந்தான் தான் கொலகாரன் ஆக்குச்சு என்னை தப்பிக்க வச்சது பசுபதி ஓனா ஊருக்காரங்க துரத்துனாங்க பழி அவன் மேல விழுந்துச்சு பத்திரம் என் கைக்கு வந்துச்சு அழக பொம்மையை வச்சுக்கிட்டு அத்தனை சொத்தையும் நான் தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் அண்ணாமலை சொத்துக்கு இப்ப மட்டும் இல்லை எப்பவுமே நான் தான் அதிபதி எனக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறதா நினைச்சேன் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன் ஆனா அதுக்கு பின்னாடி இவ்ளோ பெரிய திட்டம் போட்டிருக்கே என்ன இப்போதான் எனக்கு புரியுது இத்தனை வருஷமா பசுபதி தான் அந்த கொலையா பண்ணான்னு நினச்சேன் அவன பழி வாங்கினவன்னு துடிச்சிட்டு இருந்தேன் ஆனா இத்தனை வருஷம்னு உண்மையை மூடி மாறிச்சு எங்களுக்குள்ள இருக்கிற உறவ பகையா கிட்டியடா ஒண்ணை சும்மா விடமாட்டேன் இப்பவே போலீஸ்க்கு போய் சொல்றேன்

சீக்கிரம் வெளியே விட மாட்டேன் விட்டா எனக்கு ஆபத்து இவ்வளவு திட்டம் போட்ட எனக்கு தெரியண்டி என்னைக்கு இருந்தாலும் காட்டி கொடுப்பேன் ஓடி உள்ள

இன்னைக்கு அவன் மூலமாவே வெளியில வந்துருச்சு அது உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்த உங்க அம்மாவுக்கு சாங்கியம் நடத்தினா நான் எங்க தடுத்துட்டு ஒரே காரணத்துக்காக எனக்கு தெரியாம தோப்புல ஏற்பாடு பண்ணார் உங்க அப்பா நான் எதுக்காக தடுக்கணும் அந்த சாங்கியம் ஒருவேளை வீட்லயே நடந்திருந்தா அந்த கொலைய தடுத்துருக்கலாமில் இன்னைக்கு உங்க அப்பா உயிரோடு இருந்திருப்பாரு அன்னைக்கு நான் ஓடி வந்து ஊர் எல்லாம் ஒன்னா சேர்ந்து நீ ஒண்ணு கொலகாரன்னு அது மட்டும் தான் என் மனசுல ஆழமா மதிஞ்சிருச்சு கொலகார கொண்டவ இதுதான் திரும்ப திரும்ப என்ன சாட்டியால் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு ஆனா இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன் வேற யாரும் இல்ல உங்க தான் பல வருஷமா மூடி மறைக்கப்பட்ட உண்மை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் உங்க மாமா வாயாலேயே வெளியில வந்துச்சு உண்மை தெரிஞ்சு தட்டி கேட்க போன என்ன ரூமில் போட்டு அடிச்சிட்டா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் யாரும் வந்து கதவு திறந்தாங்க யாருன்னு தெரியல கீழே போய் பார்த்தேன் உங்க மாமா அடிபட்டு மயக்கமா கிடந்தாரு அவரை யார் அடிச்சாங்கன்னு தெரியல பக்கத்துல பத்திரம் இருந்துச்சு தங்கச்சியை கூட்டிக்கிட்ட இது உங்ககிட்ட ஒப்படைக்கலாம் நீங்க வந்த எனக்கு வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான் இருபத்தி ரெண்டு வருஷமா உன்னை பழி வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அதுக்கு நீ என்ன மன்னிக்கணும் இன்னொரு விஷயம் உங்க அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையணும்டா அவருக்கு பண்ண வேண்டிய கர்ம காரியங்களை நீ தான் செய்யணும் அது மூலமா அவர் ஆத்மா சாந்தி அடைஞ்சா அது போதும் எனக்கு ஒரு நிமிஷம் இத்தனை என்ன புரிஞ்சுக்கிட்ட உறுதி தள்ளிட்டு நம்ம குடும்பத்துக்கு நிம்மதி கிடைக்கணும் நீ ஒன்னு செய்யணும் நாளைக்கு உங்க அப்பாவோட இறந்த நாள் அவர் இறந்த அதே இடத்துல நீ திதி கொடுக்கணும் அதை நீ செய்யணும்